சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு? அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு? பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மணியோடு, பூலோகம் ஆனந்தத்தினில்.
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம வந்து சுமதி அக்கா வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நம்ம வந்து போயிருந்தோம். போயிட்டு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண முடியல நம்மளால். ஏன்னா நம்ம ஒரு மூவியில் கமிட் ஆயிருக்கனால, ஏன் சாமி, நம்ம ஒரு மூவியில் கமிட் ஆயிருக்கனால அந்த மூவிக்கு வந்து உடனே கால் பண்ணி வாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நான் நினச்சேன் ஒரு 9:30க்கு மேலே 10 மணிக்கு மேலே தான் கால் பண்ணி வர சொல்லுவாங்க அப்படின்னு நினச்சேன். சொல்ல போனால் அன்றைக்கி ஷூட்டே கிடையாது. 13ஆம் தேதி தான் ஷூட்டு, 12ஆம் தேதி கிடையாது. அதனால 12ஆம் தேதி நம்ம போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். திடீர்னு கால் பண்ணி வாங்கன்னு சொன்னனால நம்ம போயிட்டு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணக்கூட முடியல. சுமதி அக்கா வீட்டுக்கு போயிட்டு அக்காவையும் பார்க்கல, தம்பியையும் பார்க்கல. வீட்டில் இருந்தவங்கள மட்டும்தான் நம்ம வந்து பார்த்தோம். அஸ்வின் சாரு, அப்புறம் யுவராணி அக்கா, அதுக்கப்புறம் துர்கா அக்கா, அதுக்கப்புறம் ஒரு ராஜா ரூபி அக்கா, அவங்கெல்லாம் இருந்தாங்க. அவங்கள மட்டும் பார்த்துட்டு அவங்களோட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு நம்ம உடனே கிளம்பிட்டோம். ஃபங்க்ஷன் நம்ம வந்து அட்டன் பண்ணலை. நம்ம ஷூட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு நம்ம வந்து வந்துட்டோம். மறுநாள் காலையில் நம்ம 13ஆம் தேதி காலையில் போயிட்டு ஷூட்டுக்கு போயிட்டு நம்ம வந்து சுமதி அக்கா வீட்டுக்கு வந்து போயிருந்தோம். அந்த போனப்போ நம்மளால் இன்ட்ரோ வந்து எடுக்க முடியல. 13ஆம் தேதி காலையில் நம்ம ஷூட்டுக்கு போகும்போது என்னென்ன நடந்தது, அதுக்கப்புறம் ஷூட்டில் நடந்த கிளிப்லாம் நான் வந்து வீடியோ எடுக்கலை. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சுமதி அக்கா வீட்டுக்கு போன கிளிப்பெல்லாம் நான் வந்து எடுத்திருக்கேன். 13ஆம் தேதி, அதாவது பிப்ரவரி 13ஆம் தேதி காலையில் ஷூட்டுக்கு போன கொஞ்சம் கிளிப்பு, அதுக்கப்புறம் சுமதி அக்கா வீட்டுக்கு போன கொஞ்சம் கிளிப் நான் வந்து இந்த vlogல நான் வந்து அட்டாச் பண்ணுறேன். நீங்கள் வந்து பாருங்கள். அங்கே போயிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாரும் கூட சேர்ந்து நம்ம வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ரொம்ப மிஸ் பண்ணுறேன் எல்லாத்தையுமே. அந்த இதெல்லாம் திருப்பி ரெண்டாவது நான் வந்து காரில் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூட லேடிஸாக சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட இவ்வளோ ஹாப்பியாக நான் வந்து என்ஜாய் பண்ணதில்லை. சுமதி அக்கா வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அது எனக்கு வந்து நடந்தது. ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது எல்லாத்தையும் பார்த்ததில். இவ்வளோ அன்பு கிடைக்குமா அப்படின்னா அங்கே போனதுக்கப்புறம் தான் நான் வந்து இவ்வளோ அன்பாக இருப்பாங்களா அப்படின்னு அங்கே போனதுக்கப்புறம் தான் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த கிளிப்பெல்லாம் அட்டாச் பண்ணியிருக்கேன், நீங்கள் வந்து பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் 13ஆம் தேதி எடுத்த வீடியோவை இப்போ நான் அட்டாச் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு சுத்தமாகவே டைம் கிடைக்க மாட்டேங்குது.
யூடியூப்பில் உங்களுக்கே தெரியும், நான் ரெகுலராக வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. விலாகும் சரி, ஷார்ட்ஸும் சரி. ஷார்ட்ஸ் கூட ஒரு நாளைக்கு சரி வீடியோ போடணுமே அப்படின்ட்டு ஷார்ட்ஸ் கூட எங்கிட்டாச்சும் எனக்கு நேரம் கிடைக்கிற நேரத்தில் இன்ஸ்டாகிராமில் போடுற ஷார்ட்ஸ் அப்படியே தூக்கி போட்டு விட்றது. அதுவுமே சினிமா பாட்டுக்கு தான் நம்ம வந்து பாடி போட்டு விட்ருக்கோம். ஓன் வாய்ஸ் போட்டே பல வருஷம் ஆயிடுச்சு, அந்த மாதிரி போயிடுச்சு. ஏன்னா காலையில் 6 மணிக்கு ஷூட்டுக்கு போனோன்னா அங்கே ஸ்பாட்டுக்கு வந்து 8 மணிக்கு போகிறோம். அதுக்கப்புறம் அங்கே ஷூட்டு முடிஞ்சு 7 மணிக்கு முடியுது, 6 மணிக்கு முடியுது, 8 மணிக்கு முடியுது. அந்த மாதிரி டயத்தில் வீட்டுக்கு வரதுக்கே 2 மணி நேரம் ஆயிடுது. அதனால் ஃபுல்லாகவே ட்ராவல்லே இருக்கனால நம்மளால் வீடியோ போட முடியல. இனிமேல் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ரெகுலராக நான் வந்து வீடியோ கொடுக்கறதுக்கு பார்க்குறேன். வீடியோக்குள்ளே போயிடலாம். ஏன் நான் இவ்வளோ அழகான காஸ்டியூமில் உட்காந்துருக்கேன் அப்படின்னா, இன்றைக்கி தான் நான் வந்து வீட்டில் இருந்தேன். அதனால தான் இந்த வீடியோக்கு இப்போ இன்ட்ரோ எடுத்துகிட்டு இருக்கேன். வீட்டில் ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு ரொம்ப டயர்டு, அதனால சரி வீடியோ இன்ட்ரோ எடுத்து விட்றலாமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கேன். அதனால தான் இவ்வளோ அழகாக காஸ்டியூமில் உட்காந்து இன்ட்ரோ எடுத்துகிட்ருக்கேன். போயிடலாம். சுற்றியில் பாருங்க எவ்வளோ பனின்னு. இந்த பனியில தான் நாங்கள் காலையில் காலையில் வந்துட்டு இருக்கோம் டெய்லி. பனி இப்போ தெரியும் உங்களுக்கு நல்லா.
உன்னை பிடிச்சி தள்ளி விட்டு.
வந்துருச்சு.
சொன்ன நீ
நான் பிளாக்.
பிளாக் எனக்கு கிரே கலர் இதே தான் வாங்கியிருந்தார் அவரு.
நல்லா இருக்கு. சண்டை போட்டுட்டே வந்தேன்.
டாடா பஞ்ச்.
இதான் துர்காக்கா காரு.
இல்ல இல்ல, இருக்கட்டும் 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 இருக்கட்டும். ஆளை இருக்கட்டும். எனக்கு சரியா இருக்கு.
வந்துட்டேன். எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க. யுவராணி அக்கா மட்டும் போயிட்டாங்க நேற்று பார்த்ததுல.
ஆமா, வண்டி வந்து பாப்பா அடிப்போம்ல.
பசங்க விளாண்டுட்டு இருக்காங்க.
ஓடி ஓடியா.
ஜீவிடு ஃபுல்லாக பூவாக கிடக்கு.
சாப்பிடுங்க.
அண்ணா அங்க, நான் இங்க சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ரொம்ப கஷ்டம், நான் உண்மையிலே சொல்றேன்.
ரொம்ப மிஸ் பண்ணிட்டாங்க. நேற்று இந்த அன்னைக்கு வந்திருக்கலாம், அழகா வந்துருக்கலாம். சுரேந்திரன் கல்யாணத்துக்கு இருக்கலாம்.
அவங்க விசேஷத்துக்கு.
பக்கம் தான், அது ரொம்ப பக்கம். அது எங்களுக்கு இது கூட லாங்கு, அது ரொம்ப பக்கம். என்ன என்ன என்ன, போதும்ண்ணே.
சாப்பிடுங்க.
ஆஹா, சாப்பிட முடியாது.
சரி, அவருக்கு
என்ன, நான் சாப்பிட மாட்டேன், நான் சாப்பிட மாட்டேனே.
பாப்பா.
என்ன?
சும்மா இரு பாப்பா.
என்ன
கறி மட்டும் சாப்பிடு.
சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாரும் கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தோம். பேசிகிட்டு இருந்துட்டு லேடிஸ் நாங்கள் மட்டும் எங்கேயாச்சும் போய் கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டோம்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பிட்டோம்.
ஓகே, இப்ப நாங்கெல்லாம் எங்க வந்திருக்கோம்னா இப்படி அதுல நான் மட்டும் எடுக்க மாட்டேன், இருக்க மாட்டேன். அவங்க வந்து ரெடி பண்ணி
எல்லாரும் சில எடுத்துட்டு வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா நொங்கு பால் குடிக்கிறதுக்காக வந்திருக்கோம். சுமதி அக்கா எல்லாரும் வந்துட்டோம். அவங்க ஜென்ஸ் எல்லாம் விட்டுட்டு லேடிஸ் மட்டும் நாங்கள் மட்டும் குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். நான் காஸ்டியூம் அதே காஸ்டியூமோடய வந்துட்டேன். சரி, எல்லாரும் குடிச்சிட்டு இருக்கோம் நொங்கு பால்.
நாங்கெல்லாம் பாத்தீங்கன்னா லேடிஸ் எல்லாம் சேர்ந்து இளநீர் சர்பத் குடிக்க வந்தோம். நீங்க என்ன குடிக்கிறீங்க? குடிச்சு முடிச்சிட்டீங்க. நொங்கு பால். நொங்கு பால். அவங்க ஒரு ரவுண்ட் முடிச்சிட்டாங்க.
எனக்கு போதும்க்கா, ஒன்று போதும் போதும். இதே என்னால் சாப்பிட முடியல, கூலிங்.
எனக்கு இந்த தொண்டை
வேலண்டைன்ஸ் டே.
யார் 300 ரூபா கொடுத்து வாட்டர் வாஷ்
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அருமை அருமை.
சண்டை முடியும் கேட்டா இது அப்புறம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறா.
என்ன சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு இன்னும் மாத்தவே இல்ல.
சரி, ரோஸ் மில்க் கடைக்கே கிளம்பலாமா?
இந்த அக்கா தான் உனக்கு ஹெல்ப் பண்ணாச்சு. அஸ்வின், உனக்கு யார் ஹெல்ப் பண்ணி உன் பொண்டாட்டி வெளியே வச்சது? நான் சொல்ல
நல்லா இருக்கு. எங்க இவ்வளோ சர்ப்ரைஸ் பண்றாரு, இவர்கிட்ட போய் மூஞ்சி மோரையும் தூக்கிட்டு இருக்கீங்க நீங்க. அங்க பாருங்க, நான் கட்டினது ஒண்ணு தண்டத்துக்கு தான் நிக்குது. ஏதாச்சும் ஒண்ணு செய்யணும்னு தோணுதாயா உனக்கு?
இல்ல, இந்த கோல்டு செயின் வந்து எப்படின்னா நாங்கள் இன்னும் ஒரு 10 மாசம் கழிச்சு எடுக்கலாம்னு பிளான். அதாவது எப்படின்னா ஃபர்ஸ்ட் போய் கம்மல் பார்த்தோமாண்ணே, ஃபர்ஸ்ட் போய் கம்மல் பார்த்தோம். கம்மல் வந்து நம்ம பட்ஜெட்டோட கொஞ்சம் அதிகமாக போச்சு. பட்ஜெட் இருந்துச்சு, ஆனால் பட்ஜெட்டோட கொஞ்சம் அதிகமாக போச்சு. இப்போ வெளில போனோம்ல, நான் கூட துர்கா கிட்ட சொல்லிட்டு போனேன்.
ஐயோ, நம்ம தப்பா நினைச்சிட்டோமே.
அங்க
இல்ல, அதாவது இத்தனை பேரை கூட்டு போனது காரணம் அதுதான். நீங்க தான் தப்பா நினைச்சிட்டீங்க.
ரொம்ப.
ஏ, அதுக்கு தான் தொத்திட்டு வந்திருக்காங்க டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு.
எல்லாமே பிளான் தான். நம்ம தான் கிறுக்குத்தனமா இருந்திருக்கோம்.
நீங்க தான் தப்பா நினைச்சிட்டீங்க. அதுக்காக தான்.
சரி, அடுத்த சர்ப்ரைஸ் ஏதாவது இருக்கா? அவ்வளவுதானா?
இருக்கு, ஆனா இப்ப இல்ல.
மாமா மாமா.
இல்லையா?
அந்த 5 பவுனு.
எப்படி இருந்தது? அடடா மச்சான் மச்சான்.
அவ்வளவுதான் சர்ப்ரைஸ்.
மாமா, எங்க இந்த 5 பவுனு?
5 பவுன் கடையிலே இருக்கு. அது கடையிலே தான் இருக்கு.
ஆமா, கொடுத்துருங்க அதை.
கல்யாணம் இது இல்ல, லவர்ஸ் டேல அதுக்கு.
இல்ல, இன்னைக்கு தான் 12 15 ஆயிடுச்சு.
அதான்.
லவர்ஸ் டே சர்ப்ரைஸ்.
நம்ம இன்னும் கொஞ்சம் சுத்தி இருந்தோம்னா கதறி
அப்ப மாமா குடுத்துருங்க.
பின்னாடி இப்ப தொத்திட்டு வந்திருப்போம்.
நீங்க கொடுக்கறதெல்லாம் 4 கிராம், நான் கொடுக்கறது 5 பவுனா.
நீ எது எனக்கு எது வச்சிருக்கியா?
காலையில உனக்கு இருக்குது. இல்ல, உனக்கு காலையில இருக்குது. இப்போ ஒண்ணும் இல்ல.
மறைக்காதீங்க, கொடுங்க இப்பவே.
அரை பவுனு.
இல்ல, நான்லாம் மோர்னு கூட குத்தல, ஆனா அவர் சாருன்னு குத்திருக்காரு. அப்ப எந்த அளவுக்கு லவ்.
இது என்னைக்கு வாங்குனதுன்னு தெரியல.
ஏய், இதுதான் லவ்வர்ஸ்.
ஏய், அது அஸ்வின் காலை வச்சு ஏறி நின்னுயா.
இப்போ நம்ம வந்து கிளம்பிட்டோம். வெறும் தூங்கிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாத்தையும் எழுப்பி போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஏன் சிரிக்கிற? போயிட்டியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.